அனைவருக்கும் வணக்கம். கடிகாரத்தை முந்திச்செல். இன்று இந்த பொழுது ஏன் விடிந்தது என்ற சலிப்புடன் ரஜீவன் எழுந்தான். கடிகாரத்தின் முட்கள் காலை ஆறு முப்பதினை தாண்டி சில நிமிடங்கள் ஆகியிருந்தன. திடீரென தனது மனச்சாவியை முடுக்கி தன் உடலை படுக்கையிலிருந்து எழுந்திரச் செய்தான். அதன் பின்னர் கடகடவென வேகமாக தன் காலை கடன்களை முடித்தான். அப்போதுதான் நேற்றைய வீட்டுப்பாடம் செய்யாதது அவனது நினைவிற்கு வந்தது. அதற்கிடையில் தம்பி சாப்பாட்டை எடுத்துட்டு போங்கோ என்ற சத்தம் காதில் விழ சாப்பாட்டு பெட்டியை எடுத்து தனது பைக்குள் திணித்தவன் வீட்டுப் பாடத்தை மறந்தே போனான். கடிகாரம் அப்பொழுது காலை ஏழு மணி ஐந்து நிமிடத்தை தாண்டியிருந்தது. காலுறைகளை எடுத்து அணியப்போன போதே முதல் நாள் அவற்றை கழுவி சுத்தம் செய்யவில்லை என்பது அவனது நினைவிற்கு வந்தது. எனினும் அதை பற்றி கவலைப்படுவதற்கு தற்போது நேரம் இல்லாதவனாய் அவற்றை அணிந்து கொண்டு அம்மாவிடம் பேருந்துக்கான பணத்தை பெற்றுக்கொண்டு பாடசாலைக்கு புறப்பட்டான். அப்போது நேரம் காலை ஏழு பத்தினை தாண்டியிருந்தது. அப்படியே வீதியில் இறங்கி நடந்தபோதுதான் கழுத்துப்பட்டி அணியவில்லை என்பது அவனது நினைவிற்கு வந்தது. இப்போது அதனை மீண்டும் சென்று எடுத்து வருவதற்கான நேரமில்லை என்பதனை அவன் உணர்ந்தான். அதற்குள் அவன் பேருந்து தரிப்பிடத்தை கண்டான். அங்கே நின்ற பேருந்து அப்பொழுதுதான் புறப்பட்டது. அவன் எவ்வளவு வேகமாக ஓடியும் அவனால் அதனை பிடிக்க முடியவில்லை. அவனது கால்கள் சிறிது சோர்வு அடைந்திருந்தன. அங்கே சிறிது நேரம் அவன் தனியே நின்றான். பின்னர் அவனைப் போலவே பாடசாலை செல்லும் சில மாணவர்கள் அங்கே வந்து சேர்ந்தனர். அவர்களைக் கண்டதும் அவனின் மனதில் ஓர் ஆறுதல் ஏற்பட்டது. பேருந்து தரிப்பிடத்திற்கு எதிரிலிருந்த கடையில் காணப்பட்ட கடிகாரத்தில் மணி ஏழு இருபத்தைந்தினை தாண்டியிருந்தது. அதனை பார்த்ததும் அவனின் பரபரப்பு இன்னும் அதிகமானது. சிறிது நேரத்தில் ஒரு பேருந்து அந்த தரிப்பிடத்திற்கு வந்து சேர்ந்தது. உடனே ரஜீவனும் அவன் அருகில் நின்றிருந்தவர்களும் விரைந்து ஏறினர். கடையருகில் நின்றிருந்த சிலரும் ஓடி வந்து பேருந்திற்குள் ஏறிக்கொண்டனர். அவர்கள் அனைவரையும் உள்வாங்கிக் கொண்ட பேருந்து ஓரளவு வேகமெடுத்து புறப்பட்டது. அதற்கிடையில் அடுத்த தரிப்பிடம் வந்துவிட்டது. அங்கே பேருந்து சிறிது நேரம் நின்றது. பேருந்தினில் இருந்த கடிகாரத்தை பார்த்தபோது நேரம் காலை ஏழு முப்பதினை தாண்டி ஓடிக்கொண்டிருந்தது. ரஜீவனுக்கு நிமிடங்கள் யுகங்களாக கழிந்து கொண்டிருந்தன. ஏறத்தாழ பத்து நிமிடங்களின் பின்னர் பேருந்து புறப்பட்டு சில தரிப்பிடங்கள் தாண்டிய பின் ரஜீவன் இறங்க வேண்டிய இடம் வந்தது. அதில் அவனும் சில மாணவர்களும் இறங்கினர். அவர்கள் மிக வேகமாக நடந்து பாடசாலையை அடைந்தனர். அப்போது காலை கூட்டம் முடிந்து மாணவர்கள் வகுப்பறைக்குள் நுழைந்திருந்தனர். ரஜீவனின் மனதில் இனம் புரியாத வெறுமையும் பயமும் தொற்றிக் கொண்டன. அப்படியே உள்ளே சென்றவனை மாணவ முதல்வன் ஒருவன் இடைமறித்தான். ரஜீவனது மனதில் இனம் புரியாத தாழ்வுச் சிக்கல் உருவானது. அதன் பின்னர் தாமதமாக வருகை தந்தமைக்கான காரணத்தை கூறும்படி அதிபர் கேட்டார். பேருந்து தாமதமாகியதென கூறினான். எனினும் அதிபர் அவனது பதிலால் திருப்தியடையவில்லை என்பது அவரது முகபாவனையிலிருந்து தெளிவாகத் தெரிந்தது. அதன் பின்னர் அங்குள்ள பூச்சாடிகளுக்கு தண்ணீர் ஊற்றும்படி கேட்கப்பட்டான். வகுப்பறைக்கு சென்றபோது முதலாம் பாடம் ஆரம்பமாகியிருந்தது. அவன் வகுப்பு வாசலிற்கு வந்தபோது யாரும் அவனை கண்டுகொள்ளவில்லை. சிறிது நேரம் தாமதம்தான். அப்போதுதான் ஏன் தாமதித்தேன் என்ற வினா அவனது மனதினுள் எழுந்தது. மனதினுள் முந்தைய நாள் நிகழ்ந்த சம்பவங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக ஓட ஆரம்பித்தன. இதன் அடுத்த பகுதி தொடரும். நன்றி, வணக்கம். இந்த காணொளி தளத்துக்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாயின் அதனை சப்ஸ்கிரைப் செய்யவும். இக்காணொளியை நீங்கள் விரும்பியிருந்தால் லைக் செய்யவும். ஏனைய நண்பர்கள் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.